Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? Manathakkali விதை இருக்கு பார்த்தீங்களா? இந்த காயை வச்சு தான் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம். எப்படி குழம்பு வைக்கிறது, புளிக்குழம்பு அப்படின்றது பார்க்கலாம். முதல்ல ஒரு வானொலி எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றுனதா நல்லா இருக்குங்க இந்த குழம்புக்கு. அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் லேசாக வறுபடட்டுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் போடும்போது அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கலர் வந்துடும். அதனால நான் இந்த பூண்டை போட்டுறேன். 50 கிராம் பூண்டு நல்லா வதங்கட்டும். நான் இந்த கப்பில் அரை கப் எடுத்திருக்கேன். இதே கப்பில் ஒரு கப்பு வெங்காயம் எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம். இதே ஒரு கப்பு அந்த மணத்தக்காளி காய் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 3 தக்காளி எடுத்து நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன். இது நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவு பாதி அளவு வந்து வதங்கி இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூடவே நான் இந்த மணத்தக்காளி காய் வெளில எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. அப்ப சீக்கிரம் வதங்கும். நல்லா கிளறி விடுங்க, சீக்கிரம் வதங்கிக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்குது. இப்ப ஒரு 4 கத்திரிக்காய், அதாவது 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து நான் இந்த மாதிரி மெலிஸ் மெலிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து வதக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி அரை வேக்காடு வதங்கிடுச்சு கத்திரிக்காவும். இப்ப 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்காக இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலாலாம் இதில் பிடிச்சிக்கணும். அது வரைக்கும் இது வதங்கட்டோங்க. ஒரு 2 நிமிஷம் போல இப்படி இருக்கட்டும்.
பாருங்க, மசாலாலாம் அதில் ஒன்னோட ஒன்று கலந்து எல்லா பக்கமும் கலந்து வந்திருக்குது. இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு புளி கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். இந்த காய் இதெல்லாம் வேகிறதுக்காக இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் தக்காளி அரைச்ச தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், மிக்சி கழுவி அதையும் சேர்த்திக்கலாம். இது வந்து 400 ml தண்ணி வருங்க. காய் வேகிறதுக்கு இது போதுமான அளவு. எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை திறந்து பாருங்க. ஒரு 5 நிமிஷம் இது கொதிக்கிட்டோங்க. திறந்து பார்த்து ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க, 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை. அவ்வளோதாங்க, காய் வந்திருக்கும். பாருங்க, தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்திட்டு வந்துருது. நல்லா கிளறி விட்டுட்டு மிளகு, சீரகம், வெந்தயம் இது மூணுமே பொடி பண்ணி வச்சிருக்கேன். வறுத்து அது லாஸ்ட்டாக நம்ம தூவி விட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். இந்த புளியோட எரிச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வெல்லம் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொத்து மல்லித்தலை தூவி விட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து தூவி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல அப்படியே சிம்மில் இருக்கட்டும்ங்க. இந்த வெல்லம் கரைஞ்சி வரணும். இந்த பொடி அதோட கலந்துருக்கும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க 2 நிமிஷம் கழிச்சு. அப்புறம் ஒரு பவுலில் நம்ம சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, மணத்தக்காளி காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.